உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தெரண பேசும் பேனா பகுதியோட இன்றும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தோராம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. சமயம் இல்லாத மனிதன் கடிவாளம் இல்லாத குதிரை போன்றவன் என்று எமது முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. சமயம் இல்லாத மனிதன் கடிவாளம் இல்லாத குதிரை போன்றவன். ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், உண்மையில் எங்களை நல்வழிப்படுத்துவதற்கு, ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துவதற்கு சமயம் என்பது இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகிறது. குதிரை என்பது எப்பொழுதும் தனது கட்டுப்பாட்டை இழந்து தன் தேவைக்கு ஏற்றபடி செயற்பட ஆரம்பித்தால் சுற்றம் இருப்பவர்கள் அதே போல சுற்றி இருக்கும் அனைத்து விடயங்களுக்கும் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவேதான் அந்த குதிரையின் அந்த வேகத்தை அல்லது குடி குதிரையினுடைய அந்த செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக கடிவாளம் தேவைப்படுகிறது. குதிரைக்கு கடிவாளம் போடப்படுகிறது. ஆகவே குதிரைக்கு கடிவாளம் போடும் இடத்து குதிரை தன்னுடைய வேகத்தை குறைத்துக் கொள்கிறது, நிதானமாக செயற்படுகிறது. அதனால் சுற்றுச்சூழலில் இருப்பவர்களுக்கு மாத்திரமல்லாமல் எந்தவித தீங்கும் இல்லாமல் குதிரை தன்னைத்தானே கட்டுப்படுத்தி ஆளக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அதுபோல தான் மனிதனும் தன்னைத்தானே அடக்கி வாழ்வதற்கும் மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் இந்த சமயம். ஆகவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சமயம் இருக்கிறது. நாங்கள் சமயத்திலே கூறப்பட்டிருக்கும் விடயங்களை பின்பற்றுவோமாக இருந்தால் சமூகத்திலே நல்லவர்களாக வாழ முடியும் என்று சொல்வதற்காகத்தான் சமயம் இல்லாத மனிதன் கடிவாளம் இல்லாத குதிரையை போன்றவன் என்று எமது முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. அது எமது நற்சிந்தனையாக வைத்துக் கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, முகாம்களில் உள்ள இளைஞர் யுவதிகள் விவகாரம் பயங்கரவாத தடுப்பு பிரிவினருடன் ஆணைக்குழு தலைவர் பதினேழில் சந்திப்பு என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. ஆணைக்குழுவினர் முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு சென்று நிலைமை ஆராய்வு என்ற உபத்தலைப்போடு அந்த செய்தி காணப்படுகிறது. மற்றொரு முக்கிய செய்தியாக, தலைமன்னாருக்கான ரயில் பாதை நிர்மாணம் அடுத்த மாதம் ஆரம்பம், இரு வருடங்களில் வேலைகள் பூர்த்தியாகும் என்ற அந்த செய்தி காணப்படுகிறது. மதவாச்சிக்கும் தலைமன்னாருக்கும் இடையிலான ரயில் பாதையை மீளமைக்கும் பணிகள் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் ஆரம்பிக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்திருக்கிறது. ரயில் பாதை நிர்மாணத்திற்கு தேவையான தளபாடங்கள், ஸ்லிப்பர் கட்டைகள் மற்றும் பொருட்கள் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் அறிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. கரடிநாடு வெடி விபத்து, உருக்குலைந்த சடலத்தின் பாகங்களை மரபணு சோதனைக்கு அனுப்ப ஏற்பாடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. உருக்குலைந்த சடலம் ஒன்றின் பாகங்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலிருந்து மரபணு பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட உள்ளன. கரடினாறு போலீஸ் நிலையத்தின் வளாகத்தில் இடம்பெற்ற வெடிப்புச் சம்பவத்தில் உயிரிழந்த இருவரின் உருக்குலைந்த சடலங்கள் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதே நேரத்தில் தினகரன் பத்திரிகையின் பிரதான புகைப்படமாக கிளிநொச்சி மாவட்டத்திற்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கிளிநொச்சி மகா வித்தியாலயத்திற்கு விளையாட்டு உபகரணங்களை அன்பளிப்பாக வழங்கிய போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தினகரன் பத்திரிகையின் பிரதான புகைப்படமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, காணாமற் போன உறவுகளை மீட்டுத் தருமாறு முல்லைத்தீவில் பெருமளவிலானோர் மன்றாட்டம், விண்ணப்பங்களை வழங்கி நல்லிணக்க ஆணைக்குழுவினால் விவரம் சேகரிப்பு என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்தில் பிரதான புகைப்படமாக அரசாங்கத்தின் நல்லிணக்க ஆணைக்குழுவின் விசாரணைகள் நேற்று முல்லைத்தீவில் இடம்பெற்ற போது எடுக்கப்பட்ட புகைப்படம் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான புகைப்படமாக காணப்படுகிறது.
இலங்கை அகதிகள் விடயத்தில் ஆஸ்திரேலியாவை பின்பற்ற உள்ள கனடா, கனடிய சஞ்சிகை ஒன்று தகவல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஆஸ்திரேலியா இலங்கை அகதிகள் விடயத்தில் தற்போது கடைபிடித்து வரும் கொள்கை காரணமாக அங்கு செல்லும் தமிழ் அகதிகளின் தொகை குறைவடைந்திருக்கிறது. ஆகவே அதே போன்ற ஒரு கொள்கையை கனடாவும் கடைபிடிக்க உள்ளதாக கனடிய சஞ்சிகை ஒன்று தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. சர்வாதிகாரிகளான ஹிட்லர் இடியமின் பாணியில் சரத் பொன்சேகாவுக்கு தீர்ப்பு ஜேவிபி நிராகரித்திருக்கிறது. பழிவாங்கும் அரசியல் என்றும் விசனம் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. பயங்கரவாதிகளையும் நிதி மோசடியாளர்களையும் பாதுகாத்துள்ள அரசாங்கம் ஹிட்லர் இடியமின் போன்ற சர்வாதிகாரிகளின் ஆட்சி காலத்து பாணியில் இந்த நாட்டை மீட்டு வரும் ராணுவ தளபதியுமாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு எதிராக வழங்கிய தீர்ப்பு குறித்து ஜேவிபி தமது நிராகரிப்பையும் கடும் கண்டனத்தையும் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகி சுடரொலி பத்திரிகை பார்ப்போம். சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக வடமாகாண சபை தேர்தலை ஜனவரி இறுதிக்குள் நடத்த முடிவு, உத்தியோகபூர்வ அறிவிப்பு வரவு செலவு திட்டத்திற்கு பின் என்ற செய்தியே சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. யுத்தப்பிடியிலிருந்து படகில் தப்பினோம், ஆனால் படையினரின் சூட்டில் எட்டு பேரை இழந்தோம் என்று நல்லிணக்க ஆணைக்குழு முன்னிலையில் பெண்ணொருவர் சாட்சியம் வழங்கியதாக ஒரு செய்தி பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. புனர்வாழ்வு நிலையங்களில் உள்ளோரில் நானூற்று நாற்பது பேர் இம்மாத இறுதியில் விடுவிக்கப்பட இருப்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அதே நேரத்தில் மகாராஷ்டிர குண்டு தாக்குதலுடன் புலிகள் இயக்கத்துக்கு தொடர்பு இல்லை, அந்த மாநில பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு தெரிவித்ததாகவும் ஒரு செய்தி சுடரொலி பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் தெரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள W W W dot Ada Derana dot L K பார்வையிடுங்கள். வணக்கம்.